ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 67. மாயையில் இருந்து விடுபட்டவர்களுக்கு மோட்ச மார்க்க பிரவேசம் சாத்தியமாகிறது. மாயை மோகம் இரண்டும் பரமார்த்திக பிராப்திக்கு தடைகளே. ஹிரண்ய கர்ப்பத்திலிருந்து இந்த அகண்ட பிரம்மாண்டம் உத்பிக்கிறது. மாயையை எப்படி வெல்ல வேண்டும் என்று பலர் அடிக்கடி கேட்கிறார்கள். சத்குரு ஒருவரே பிரம்மாண்டம் சிருஷ்டிக்கும் மாயா பிராந்திக்கு அதீதமானவர். அப்படிப்பட்ட சத்குருவின் மகிமைகளை வர்ணிக்க முடியாமல் வேத சாஸ்திரங்கள் ஊமையாயின. சத்குரு அனுகிரக பிராப்திக்கு யுக்திகள் தர்க்கங்கள் எம்மாத்திரமும் உதவ மாட்டா. சத்குருவிடமிருந்தே பிரம்மத்தில் பிரம்மத்துவம் பிராப்திக்கிறது. சத்குருவின் அனுகிரகத்தால் மாத்திரமே அது தெரிய வரும். அனன்ய சரணாகதியால் பஞ்ச பிராணன்களை சத்குருவின் பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டும். அவருக்கு தலைவணங்கி நமஸ்கரிக்க வேண்டும். நிரந்தர குரு தியானம் செய்ய வேண்டும். சத்குருவிற்கு உடல், மனம், பொருள் சர்வத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். ஆயுள் முழுவதையும் குரு சேவையில் விநியோகிக்க வேண்டும். குரு நாமம், குரு சகவாசம், குரு கிருபை, குரு சரணாபாயசம், குரு மந்திரம், குருகிரகத்தில் வாசம் இவைகள் அனைத்தும் மிகுந்த பிரயாசையின்றி கிடைக்காது. இவை அனைத்தும் மிகுந்த சக்தியை உடையது. அவ்விதமாக சாதனை செய்து வந்தால் தவறாமல் குருவின் கிருபை கிடைக்கும். அப்படிப்பட்டவருக்கு நிச்சயமாய் மோட்சம் கிடைக்கும். அப்படிப்பட்டவருக்கு என் உதவி எப்போதும் உண்டு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.